ஜூலை மாதம் ஃபுல்லா நிறைய கிரக பயிற்சிகள். இந்த மாதம் ஃபுல்லா நிறைய பேர் வருத்தப்பட்டீங்க, என்ன சார் போனும் நீங்க வீடியோ கட் பண்ணிட்டீங்க, நீங்க காலையிலானா உங்களை பார்த்து பார்த்து வீடியோ இல்லாம போயிடுச்சு. இனி நேயர்களே, இனி ஒரு நாளும் குறையில்லாமல் எல்லா நாளும் நாம் சந்திப்போம் என்பதை உறுதிபட கூறுகிறேன். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் எல்லாம் பெயர்கிறது என்பதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பெயர்ச்சியா இந்த மாசம் சோ அந்த ரெண்டு ஏழு கூடியவர் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதே சுக்கிரன் மூன்றாம் வீட்டிற்கு செல்லுகிறார். நண்பர்களே, இந்த மூன்று ஆறு என்பது காலபுருஷ தத்துவத்திலே உங்களுக்கு வந்து புதனுடைய வீடு. சூரியன் நான்குக்கு வருகிறார். இது கடகத்துக்கு வருகிறார். இந்த கடகத்திலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு என்னென்ன பலன்களை எல்லாம் தருவார்? ஐந்து கூடியவன் நான்காம் வீட்டில். அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இப்படிதான் வந்து இதாச்சு, கிட்னில ஸ்டோனு ரொம்ப பெரிய கஷ்டப்பட்டாங்க. ஏதோ ஒரு பதிவை பார்த்துட்டு இந்த பீன்ஸை வேக வச்சு அதை சாப்பிட்டு சரியா போச்சு ஸ்டோனு. இப்படி கண்டி பீன்ஸ்ல இருக்கு அதுக்கு விஷயம், இதுக்கு போய் அவன் ரெண்டு லட்சம் ரெடி பண்ணிட்டு இருந்தான் சார். அந்த மாதிரி திடீர் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜூலை மாதம், ஜூலை மாதம் வந்தால் ஜோடி சேரும் மனசு, அதெல்லாம் ஜோடிலாம் அப்புறம் சேரட்டும். ஜூலை மாதம் ஃபுல்லா நிறைய கிரக பயிற்சிகள். இந்த மாதம் ஃபுல்லா நிறைய பேர் வருத்தப்பட்டீங்க, என்ன சார் போனும் நீங்க வீடியோ கட் பண்ணிட்டீங்க, நீங்க காலையிலானா உங்களை பார்த்து பார்த்து வீடியோ இல்லாம போயிடுச்சு. இனி நேயர்களே, இனி ஒரு நாளும் குறையில்லாமல் எல்லா நாளும் நாம் சந்திப்போம் என்பதை உறுதிபட கூறுகிறேன். வகையில மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் எல்லாம் பெயர்கிறது என்பதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பெயர்ச்சியா இந்த மாசம், இந்த ஜூலை மாத பலன்கள்னு கிடையாது, அதிர்ஷ்டம் தரும் ஜூலை மாதம்னே சொல்லலாம். காரணம் என்னவென்றால் இந்த மாதம் மட்டும்தான் கிட்டத்தட்ட மூன்று நான்கு ஈவெண்ட்ஸ் நடக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சுக்கிர பகவான் ரிஷபத்திற்கு ரிஷபத்தில் ஆட்சி பெறுகிறார். ரிஷபத்திற்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்லுகிறார். ஃபர்ஸ்ட் ஒண்ணுன்னா போயிடலாம். சோ சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பெறுவதால் என்ன நடக்கும்? ரெண்டு குடையவன் ஏழு குடையவன் ஆட்சி பெறுகிறார். மனைவிக்கு வேலை கிடைச்சிரும், சந்தோஷம். மனைவிக்கு வேலை கிடைச்சு எனக்கு என்ன சார் ஆகும்? சார் மனைவிக்கு வேலை கிடைச்சாலும் உங்களுக்கு வேலையில ஹைக் வந்தாலும் எல்லாம் ஒண்ணு தானே, வீட்டு பொருளாதாரம் இன்க்ரீஸ் ஆக போகுது, அவ்வளவுதான். மனைவிக்கு வேலை கிடைச்சிரும். ஏழு கூடியவன் ரெண்டாம் வீட்டில், ரெண்டு ஏழு கூடியவன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். சுக்கிரன் என்றால் காரு, சுக்கிரன்னா இந்த பியூட்டி பார்லர், இந்த சலூனு, ஸ்பா, இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி தொழில் பண்றவங்களுக்கெல்லாம், யாரெல்லாம் வந்து பியூட்டிஷியனா இருக்காங்களோ, பிரைடல் மேக்கப் பண்ணுவேன் சார் நான், அது சார் இது சார், அழகு சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் பண்றவன், இதெல்லாம் எங்களோட தொழில் அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வழிகள் உண்டு.
அடுத்ததாக ரெண்டு கூடியவன் ஆட்சி, ஏழு கூடிய நான் ஃபாரின் ட்ரை பண்றேன், ரொம்ப நாளா ஃபாரின் ட்ரை பண்றேன் சார், ஆனா எனக்கு வெளிநாட்டு யோகமே கிடைக்க மாட்டேங்குது. எங்க போனாலும் லண்டன்ல போனா லாட்ரி சீட்ல விழுந்தாதான் எடுப்பாங்களேமே, எவன்டா அதெல்லாம் கண்டுபிடிச்சது, லாட்ரி சீட்ல விழுந்தா எடுக்கிறதெல்லாம். ஸோ அதெல்லாம் சரியாயி ஸோ வெளிநாட்டு எங்க போனா எங்கடானா வெளிநாடு போனா ட்ரம்ப் நமக்குன்னே வந்து விசாலாம் எதுவும் கொடுக்க கூடாம எல்லாத்தையும் பேன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அப்போ அமெரிக்கால போய் பொழைக்கலான்னு பார்த்தா எங்க போனாலும் ஸ்கில் டெஸ்ட் இல்லாம முடியல போன்ற நிறைய விஷயங்கள். அதெல்லாம் எதையோ அவங்க ரூட்லேயே போய் எப்படியோ விசா வாங்கிட்டீங்க யூரோப்பு. சரி, சமீபத்தில் நான் கூட யூரோப் போகலான்னு நினைச்சேன் சார், யூரோப் போகலான்னு நினைச்சேன். யூரோப் போகலான்னு நினைச்சு போய் பார்த்தா அஞ்சு லட்ச ரூபா பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு ஆறு மாசம் மெயின்டைன் பண்ணுமா. அது இல்லாம ஒரு அறுபத்தி ஏழு டாக்குமெண்ட் கேட்டான். போடா உன் சங்காத்தமே வேணான்ட்டு வந்துட்டேன். சில பேருக்கு மட்டும்தான் அந்த ஃபாரின் யோகம் எதிர்பார்த்த கண்ட்ரியில கிடைக்கும், அது சில பேருக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அந்த ரெண்டு ஏழு கூடியவர் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதே சுக்கிரன் மூன்றாம் வீட்டிற்கு செல்லுகிறார். நண்பர்களே, இந்த மூன்று ஆறு என்பது காலபுருஷ தத்துவத்திலே உங்களுக்கு வந்து புதனுடைய வீடு, அது வியாதிகளை கடனை தர காட்டுகின்ற இடம். மூன்று ஆறு கூடியவர் ஆட்சி. அப்ப வேலை இல்லை சார், ரொம்ப நாளா வேலை இல்லாம இருக்கேன், கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நம்ம வாழ்ந்து காட்டுறது. ஊர்ல ஒரு குரூப் சுத்திட்டே இருக்கும். ஏண்டா இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்க குரூப் இவங்கெல்லாம் சில்லாவோ திண்டுக்கல்லு, அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திருவிழாலையும் அவங்கள பார்க்கலாம். இவங்க டீம் கண்டிப்பா வருவாங்க. ஸோ நமக்கு அந்த மாதிரி ரீட்டாவோட டான்ஸு இதுக்குன்னே சண்டை போடுவாங்க. ஏன்னா ஊருக்குள்ள பெரிய மனுஷன் இப்படி லந்த கொடுத்துட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி இவங்க சும்மாவே சுத்துவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பெரிய அசோக் லேலாண்ட்ல ஜென்ரல் மேனேஜர் ஆயிடுவாங்க, ஏதோ பெரிய பெரிய கம்பெனில ஆயிடுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸே சார், எங்க ஊர்ல எங்க ஊர் கூலித்துல சும்மா சுத்திட்டு இருந்த பசங்க இன்னைக்கு பார்த்தா எல்லாரும் ஒரு போஸ்டிங்ல வந்து இல்லை டிஜிஎம் ஜிஎம் அப்படின்னாங்க. அவ பார்க்கும்போதே ஜாலியா இருக்கும், ஏய் நீலாம் ஒரு ஜிஎம்டா அப்படின்னா. அந்த மாதிரி திடீர்னு லைஃப் மாறிடும். அந்த கிரகங்கள் வரும்போது திடீர்னு நம்ம காயம் என்ன பண்றாங்க, ஒன்றில் நீ கூகுளில் வேலை, கூகுள்ல வேலை கிடைச்சிருச்சா, என்னையா சொல்றீங்க சார்? நல்ல நேரம் வந்தா என்ன வேணா நடக்கலாம். உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது. மூன்று ஆறு கூடியவர் ஆட்சி. அடுத்து மூன்றாம் இடத்துல இப்போ மூணுல குரு இருக்காரு ஏற்கனவே. இங்கதான் ஒரு முக்கியமான பாயிண்ட், சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்து இதுல மூன்றாம் இடத்திலே சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்து பிளஸ் பண்ண போறாங்க. ஏற்கனவே அசுரகுரு சுக்கராச்சாரியார் ஒரு பிளஸிங்னா தேவகுரு பிரகஸ்பதி ஒரு பிளஸிங். இந்த ரெண்டு குருவுமா சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருந்து வாழ்த்தும் பொழுது அந்த மூன்றாம் இடம் நிறைந்து போகிறது. இந்த மூன்றாம் இடத்தை சாதாரணமா நினைச்சுக்காதீங்க.
இந்த மூன்றாம் இடம் என்பது முயற்சி. நான் அடிக்கடி சொல்வேன், உலகத்துல யாரை ஜெயிக்கவே முடியாது சொல்லுங்க. உலகத்துல யாரை ஜெயிக்க முடியாது? பணம் இருக்கிறவரை, அதிகாரம். யார் தொடர்ந்து முயற்சி பண்றாங்களோ அவங்களை இந்த உலகத்தால யாராலையுமே ஜெயிக்க முடியாது. விவேகானந்தர் அழகா சொன்னார், ஒன்றை அடைய வேண்டும் என்று தீவிரமாக பணிபுரிபவனை உலகத்தின் எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாதுங்கிறார். உலகத்தின் எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாது. மூன்றாம் இடத்துல இவர்கள் இருப்பது உங்களுக்கு மிக தீவிரமான ஒரு ஃபோக்கஸ் உருவாக்கும். சார் நான் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கேன் சார், எப்படியாவது ஒரு குட்டி படமாவது எடுத்து நான் டைரக்டரா இருக்கணும் சார், நான் விட மாட்டேன் சார், இதை இதை நான் விட மாட்டேன். இதை ஒரு விஞ்ஞாபனம், ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிறது. ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிட்டு அதை நம்ம சரி பண்றோம். அடுத்து மூன்றில் இருந்த சூரியன் நான்குக்கு வருகிறார். இது கடகத்துக்கு வருகிறார். இந்த கடகத்திலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு என்னென்ன பலன்களை எல்லாம் தருவார்? ஐந்து கூடியவன் நான்காம் வீட்டில். அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த நான்காம் இடம் என்பது டெவலப் ஆகிறது. நான்காம் இடம்னா என்ன? வீடு, மாடு, மனை போன்றவையெல்லாம். ஐந்து கூடிய யோகாதிபதி வரும் பொழுது திடீர்னு கார் வாங்குற யோகம், திடீர்னு லேண்ட் வாங்குற யோகம், திடீர்னு பூர்வ ஜென்ம அதாவது பூர்வீக சொத்துக்கள், உங்களுடைய தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாம் பழைய சொத்துக்கள், அந்த சொத்துக்கள் கிடைப்பதற்கான வழிகள் போன்றவை எல்லாம் கிடைக்கும். அடுத்ததாக புதன் வக்கரமாகிறார். இந்த புதன் யாரு? மூன்று ஆறு குடைவர். இங்கதான் இருக்கு ட்விஸ்ட். ஆறு குடைவர் வக்கரமான என்ன ஆகும் நண்பர்களே? இந்த ஆறு குடைவன் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி என்று பெயர். வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த ஆறு குடைவர். அவர் வக்கரமாகும் பொழுது வியாதி கடன் கஷ்டம் போன்றவற்றை ஜீரோ பண்றார். எனக்கு ரொம்ப நாளா பெயின் சார், வயிற்றுல இந்த பக்கமா வலிச்சுட்டே இருந்தது. என்னன்னு டாக்டர்கிட்ட போய் பார்த்தா எனக்கு அது கிட்னி ப்ராப்ளம் ஆயிடுச்சு சார். இப்பெல்லாம் டாக்டர்கிட்ட போயிட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா உடனே சரி அப்படின்னா லிவரை கழட்டி மாத்திருங்கன்றான். லிவரை கழட்டி மாத்திருங்க. ஏன் இந்த நுரையீரல் இவ்வளவு கஷ்டப்பட்டு வச்சிருக்கீங்க, நுரையீரலை கழட்டி மாத்திருங்க. ஏன் என்னங்க என்னமோ சைக்கிள்ல டைனமோ ப்ராப்ளம் லைட்டை கழட்டி மாட்டிருங்கிற மாதிரி எதையாவது கழட்டுறதுலேயே இருக்காங்க. ஏங்க நீங்களாம் இப்படி ஆயிட்டீங்க? இதுல என்னன்னா டாக்டர்களுக்கெல்லாம் டார்கெட் வேற கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஏதாவது ஒரு பேஷண்ட் வந்தா இந்த டாக்டர் அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்ணி, இந்த ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்கு யூட்ரஸ் சேஞ்ச் பண்ணுமா, பெருகி ஒரு உறுப்பு அறுவை சிகிச்சைங்க, பெருகி ஒரு உறுப்பு மாற்று சிகிச்சை, அதெல்லாம் இல்லாம சார் நல்ல வேலைக்கு இருந்தேன் சார், இப்பெல்லாம் முன்னெல்லாம் வந்து வியாதி பார்த்தா பயமா இருக்கு சார், இப்பெல்லாம் டாக்டர் பார்த்தா பயமா இருக்கு சார். சத்தியமான உண்மை, நீங்க அனுபவிச்சு பாருங்க போய் தெரியும். இன்னும் இந்த கண்ணு மூக்கு வாயில தான் மாத்தல, இன்னும் அதுக்கும் போய் ஏதாவது ப்ராப்ளம்னா கவலை கவலை why don't you go for மூக்கை கழட்டி மாத்திடலாமே, ஆ மாத்திடலாமே, ஹாஸ்பிட்டலுக்கு போனி பண்றதுக்கு ஐடியா சொல்லிட்டு. ஸோ அப்போ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்களுடைய கிட்னியை மாத்தணும், டிரான்ஸ்பிளான்டேஷன் தான், வேற வழியே கிடையாது, இல்லைன்னா கிட்னி ஒன்றாகும் சார். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயத்துல சரியா போயிருக்கு. பெரிய பெரிய மேட்டர்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இப்படிதான் வந்து இதாச்சு, கிட்னில ஸ்டோனு ரொம்ப பெரிய கஷ்டப்பட்டாங்க. ஏதோ ஒரு பதிவை பார்த்துட்டு இந்த பீன்ஸை வேக வச்சு அதை சாப்பிட்டு சரியா போச்சு ஸ்டோனு. இப்படி கண்டி பீன்ஸ்ல இருக்கே அதுக்கு விஷயம், இதுக்கு போய் அவன் ரெண்டு லட்சம் ரெடி பண்ணிட்டு இருந்தான் சார். அந்த மாதிரி திடீர்னு யாரோ ஒருத்தர் நமக்கு ஒரு சித்த வைத்திய அட்வைஸ் சொல்லுவாங்க, அதை கேட்டு சரியாயிடுவீங்க. இந்த மாசம் உங்களுடைய தீரா வியாதிகள் திறப்போகுது. அடுத்து நான் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறுக்கு போறார். இந்த செவ்வாய் யாரு? எட்டுக்குடையவர். எட்டுக்குடையவர் ஆறுல மறைஞ்சா என்ன ஆகும்? விபரீத ராஜயோகம் பெறும். ஆக மொத்தம் ஒன்னே ஒண்ணுங்க, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் டாப் டக்கர் மாசம். இந்த மாசம் நீங்க தான் அடி தூள். ஒய்ஃப் வகையில ஜாலி, பணம் வரப்போகுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடு வண்டி வாசல்லாம் வாங்க போறீங்க. உடம்பு பிடிச்சிருந்த வியாதி சரியா போக போகுது. சந்தோஷமா இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இப்பொழுது தினசரி கடுமையாக ரொம்ப ப்ரொஃபஷனலா வேள்விகள்லாம் விஷ்ணுமாயா சாத்தனுக்கு தமிழ்நாட்டுல இங்க மட்டும்தான் இவ்வளவு பெரிய சிலை ஆறு அடியில வச்சு பண்றோம். அதனால விஷ்ணுமாயா சாத்தனை வந்து பாருங்க, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நாங்கள் தீர்த்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.